கா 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 காகம் கா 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 ஆகாரம் உண்ண எல்லோரும் அன்போடு அன்போடு ஓடி வாங்க. உங்க அனுபவ பொருள் விளங்க காக்கை அண்ணாவை நீங்க அழகான வாயால் பண்ணாக பாடுறீங்க. காக்கை ஜனம் ஒன்னாக கூடுறீங்க. காக்கை ஜனம் ஒன்னாக கூடுறீங்க. காக்கை ஜனம் ஒன்னாக கூடுறீங்க. காகம் கா கா கா. காக்கப்புச்சண்டர்னு ஒரு ரிஷி உண்டு, அவரை பத்தி கேள்விப்பட்டிருக்கிய? காக்கப்புச்சண்டர் நீ கேள்விப்பட்டிருக்கியா?
ஆ, கேள்விப்பட்டீங்க சார்.
நீ கேள்விப்பட்டிருக்கியா? நீ கேள்விப்பட்டிருக்கியா? நீ கேள்விப்பட்டிருக்கியா? என்னப்பா கோயில் கட்டணும்?
சனீஸ்வரன் பகவான் கோயில் கட்டு.
இப்ப நான் என்ன பாட்டுப்பா பாடினேன்? கா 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 காகம் கா கா கா. இவருடைய எண்ணம் என்னவென்றால், சுக்கிரனுக்கென்று ஒரு ஸ்தலம் இல்லை, சூரியனுக்கு ஸ்தலம் உண்டு. திருநள்ளாறில் சனீஸ்வர பகவானுக்கு ஸ்தலம் இருக்கு, அது தமிழ்நாட்டில் இருக்கு, அதிலும் பாண்டிச்சேரி எல்லையிலே இருக்கிறது. இந்த பெங்களூரு இடத்தில் சனீஸ்வர பகவானுக்கு என்று சொல்லி ஒரு கோயிலை உருவாக்கி அதை இந்த உலக புகழாக்குவதற்கு ஒரு காரணமாக வைக்க வேண்டும் என்பது உன் எண்ணமாகும். உண்மையா இல்லையா? அதுல பலமுறை நாடி ஜோதிடம் போன்றவைகள்லாம் கேட்டு இந்த கோயிலை கட்ட முடியுமா, அந்த பாக்கியம் எனக்கு இருக்கிறதா, அதுக்கு சனீஸ்வர பகவான் எனக்கு உதவுவாரா உதவ மாட்டாரா என்ற கேள்வியெல்லாம் கேட்டு தெளிவடைந்து என் மூலமாக ஒரு வாக்கை பெற்று அங்கு இருக்க வேண்டும் என்பது உன் ஆசையாகும். உண்மையா இல்லையாடா? எல்லாரும் ஒரு காலில் வந்துட்டு வா. அந்த கோயிலை வளர்க்கவும் முடியும், கட்டித்தரவும் முடியும். அதுக்கு வேண்டிய இடத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்தாச்சா?
ஆச்சு, சொல்லியிருக்காங்க.
யார் சொல்லியிருக்கா?
ஆ, பில்டிங் கட்டுறாங்களே, பக்கத்துல கட்டி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க.
அவர் மனம் மாறிவிட்டால்
நீங்கள் பார்த்துங்க.
அதுக்குதான் என்னைய தேடுதிய. கொஞ்சம் எல்லாரும் ஒண்ணு போல கண்ணை முடுக்க பார்ப்போம். கண்ணை மூடி உட்காருங்க. அந்த இடத்துல பில்டிங்க்கும் இன்னொரு பில்டிங்க்கும் இடையில சுமார் ஒரு அறுபத்தி ஏழு அடி அகலத்துல ஒரு இடம் கிடக்கு. சரிதானா? அந்த தெருவிலிருந்து இடது பக்கத்துல தான் அந்த இடம் வருது.
ஆமாம்,
அந்த இடத்துல உனக்கு ஒரு இடத்தை தந்துருந்தேன், நீ அதை வச்சுக்கா பராமரிச்சுக்கப்பான்னு சொல்றான். ஆனா அதுல இருந்து வலது பக்கம் போனா இன்னொருத்தனுடைய இடம் அதுல தொட்டு வருது. அவன் நீ கோயில் கட்டுறதுக்கு அப்செக்ஷன் தெரிவிச்சா நீ என்ன செய்வே?
நீங்கள் பார்த்துங்க.
எல்லாம் என் தலையில தான் போடுறியா? கால் வந்துட்டுவான். ஒரு ரிட்டையர்டு கலெக்டர், செல்வந்தம் நிறைந்த ஒரு பெண்மணியால் மற்றும் சில உத்த நண்பர்களெல்லாம் சேர்ந்து உன் கோயிலுக்கு உதவி செய்வாங்க கோயில் கட்டுறதுக்கு. அந்த இடத்தையும் அமைச்சு அந்த கோயிலையும் உனக்கு கட்டி தந்தா போதுங்களா?